Welcome back, Kerala Lottery Digit Winning Chart. Disclaimer: this channel is only for learning purpose, no betting or gambling is entertained and purely entertainment purpose. So நமக்கு இன்னைக்கு 0744, that is 744 from 15th sum. So already நமக்கு 769 22வது சம்மு, 846 18வது சம். ஸோ டிஃப்ரெண்ட் சம் அடிச்சிருக்கு, அதாவது 22, 18, 15. இப்போது ஃபோர்த் டேவாக மிஷின் என்ன பண்ணுன்னா, either from this family or from this family will bring or this family. But maximum இங்கேருந்து வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்போது அதனுடைய ஃபேமிலியெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா, the lowest number of 769 equal to 124. The highest number 769 already வந்துருச்சு. அப்போது இதுக்கு நடுவில் 246 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது. This is 2 small 1 big. And then 746ன்னு ஒரு நம்பர் இருக்குது. This is 1 small 2 big. So high number 2, low number 1. So this is how the machine elaborates their family. But இதுக்கு ஈக்குவலாக இன்னொரு சம் இருக்குது, that is seventh sum 034 family. அப்போ இதுக்கு ஈக்குவலாக 034 வந்துடும், இதுக்கு ஈக்குவலாக 859 வந்துடும், இதுக்கு ஈக்குவலாக 345 வந்துடும், இதுக்கு ஈக்குவலாக 359. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் ரெண்டு சேம் சம் இருக்கும். இப்போ 769னா 124 0 34, இது ரெண்டையும் கூட்டினா 7 வரும். ஸோ அதனால் இந்த ரெண்டுமே சேம் ஃபேமிலி. இந்த சம் வந்துருச்சுன்னா இந்த சம் வந்துடும். அதே போல் 846 846 equal to 18th sum. அப்போ இதுக்கு ஈக்குவலாக 012 ஃபேமிலி கண்டிப்பாக வந்துடும், because 3. அப்படி இல்லைன்னா 567 அப்படின்ற நம்பர் இருக்குது. இது 18. 18க்கு 18 அடித்தா மிஷின் 567 அடிச்சிடும். இல்லை 18க்கு 13 வச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் 256ன்ற நம்பர் அடிச்சிடும். But whereas this 744 is 15th sum, இந்த 15th சம்முக்கு 744க்கு இங்கே இருக்கிற 13th சம்மை கொடுக்கணும், 18th சம்மை கொடுக்கணுன்னா 247 கொடுத்துரும். நல்லா பார்த்துக்கோங்க, these both are same numbers. 744 equal to 247 அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாலு இருக்குது, ஒரு நாலு, ஒரு ஏழு இருக்குது, ஒரு பவர், ஒரு ஏழு. That's it. This how matrix works. Machine அப்படி தான் மாற்றும். எப்படி 846 அடிக்கும்போது மிஷின் வந்து ஆல் ஆஃப் the sudden 256னு அடிக்கும். என்னென்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. இதனுடைய சம் 18, அதே மாதிரி இதனுடைய சம் 13. ஏன்னா 567 டைரெக்டாக அடித்தாக்கா 18க்கு 18 ஈக்குவல் ஆகிடும். அப்படி பண்ணாமல் மிஷின் என்ன பண்ணணும்னா 846 ஈக்குவல் டு ரெண்டு பெரிய நம்பர். அப்போது இந்த ரெண்டு பெரிய நம்பருக்கு ரெண்டு சின்ன நம்பர் வச்சுது அப்படின்னு சொன்னால் 2 1 5. இதை கூட்டினா 18 வரும், இதை கூட்டினா 8 வரும். That much simple it is. But you have to understand what number goes to what number and what is the family number and what is the same family number. These are all very important. இப்போ நமக்கு எல்லோ கலரில் கேம் இருக்குது நாளைக்கு. ஆல் ஆஃப் the sudden நமக்கு 832 இருக்குது எல்லோ கலரில். நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க, 832. இப்போது நம்ம 4D சார்ட்டில் 832வை நியூமரிக்கல் ஆர்டரில் நம்ம படித்தோம்னா 238ன்னு வரும். அப்போது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எப்படி இருக்கும் மிஷின்னா 0238, 0138, sorry 0 1238, 2238. இந்த மூணு இடத்துல இருந்து தான் நாளைக்கு வின்னிங் வரும். அப்போது இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா ஃபஸ்ட் நம்பர் 0238 அப்படின்னு போனீங்கன்னா நமக்கு 13வது சம்மில் 238ன்னு இருக்கும். 0 நமக்கு கேன்சல், ஏன்னா 0 238, 1238, 2238 இதுதான் நம்ம கான்செப்ட். ஆனால் 2238ன்ற நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. எப்படி வந்ததுன்னா 2832 வந்திருக்கு. அப்போது மிஷின் இது பக்கத்தில் இருந்தால் வரப்போகுது. அப்போ 2238 எங்கே இருக்குது, 0238 எங்கே இருக்குன்னு அதனுடைய சம்மை பார்த்து நம்ம சார்ட்டில் போகிறோம். ஃபஸ்ட்டு நம்பர் 238க்கு கீழே என்ன இருக்குன்னா 247 இருக்குது.
நாளைக்கு கண்டிப்பாக இதிலிருந்து பவர், அவ்வளோதான். ஏபிபிசி ஆடுறவங்க இதிலிருந்து பவர் போட்டாலே போதும். எப்படி பவர் போடுவீங்க? 8க்கு 8 அப்படியே வச்சுக்கலாம். 3க்கு பவர் 8 83, இல்லைன்னா 2க்கு பவர் 7 87, இல்லை 5க்கு பவர் 0 85. 100% இந்த மூணு நம்பர்லேருந்து பிசி ஏபிபிசி வந்துடும். ஆர்எல்ஸ் 1 2 3 8. அப்போ 1 2 3 8க்கு அடுத்த சம்மு தான் 1 2 3 8 வந்து இங்கே இருக்குது. ஸோ ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதனுடைய சம் மாறிடும். ஒன்று கூட்டின ஒன்று 14வது சம் வந்துடும். ஸோ இந்த 0 2 3 8ன்றது 13வது சம்மில், 13வது சம்மில் இருக்குது. 14வது சம்மில் 1 2 3 8 இருக்குது. அப்போ இந்த 1 2 3 8 பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா நமக்கு we have 8231 அப்படின்ற நம்பர் இருக்குது. ஸோ 8231 அப்படின்னு சொன்னால் 8க்கு பவர் அப்படியே வச்சுக்கலாம். 3க்கு 3 இல்லை 8, 2 7, 2க்கு 7, 738 அப்படின்ற நம்பரை கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணலாம். ரீசன், நமக்கு ஆல்ரெடி 846 அப்படின்னு சொல்லி 18வது சம்மில் அடிச்சிருக்கு. அப்போது இதுவும் 18வது சம் தான். This equal to 238832. ஏன்னா 3க்கு 3 கேன்சல், 8க்கு 8 கேன்சல், 2க்கு power 7. So that is how this number works. அப்போது நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக இதுக்கு இதில் இருந்தால் நமக்கு நம்பர்ஸ் கொடுக்க போகுது மிஷின். அது எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் ட்ரிக்கு. ஸோ இந்த சார்ட் வேண்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, 6382720349, 6382720349. இந்த சார்ட் பே பண்ணி தான் வாங்கணும். ஸோ ஃப்ரீ கிடையாது. இப்போது நமக்கு இந்த ஸ்டார் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக நமக்கு மிஷின் இன்றைக்கி வந்த நம்பர் 0744, இது கூட்டினா 15 சம், அதுதான் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக மிஷின் எந்த நம்பரை கொடுத்துருக்கணுன்னா இங்கே 0357 அப்படின்ற நம்பர் வந்திருக்கு, 7305ஆக வந்தது. அடுத்தது 0467ன்னு இருக்குது நமக்கு, 70வாக வந்தது, 067ஆ. அப்போது அடுத்த நம்பர் 0357னா 0457 தான் வந்திருக்கணும் இங்கே இருக்கிற நம்பர். ஆனால் 0447ன்னு வந்துருச்சு. அப்போது இதுக்கு கம்மியான ஒரு நம்பரோ இல்லை இதுக்கு கம்மியான ஒரு நம்பரோ வந்துடும். அதாவது 0357ன்னு இங்கே இருக்குது, இதை 0457ஆக அடிக்கும். அப்படி இல்லைன்னா இங்கே 0467 இருக்குது, 0457 அடிக்கும். ஒரு நம்பர் கம்மி. அதே போல் இந்த இடத்துல இந்த பாயிண்ட் இருக்கிற நம்பர்ஸ் கண்டிப்பாக மிஷினில் உட்காந்துரும். ஏன்னா இப்படி போட்டுச்சுன்னா நமக்கு டைமண்ட் இங்கே இருக்கிற நம்பர் வந்துடும், பெருசாக போட்டுச்சுன்னா இங்கே இருக்கிற நம்பர் வந்துடும். ஆக மொத்தத்தில் இங்கே இருக்கிற நம்பர் கண்டிப்பாக மிஷின் உட்கார வச்சிரும். அதே தான் இங்கேயும். இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு 0235 வந்திருக்கு, 2305ஆக வந்தது. இது 0246 46402வாக வந்தது. அப்போது இதுக்கு மேலே இருக்கிற நம்பர், இதுக்கு மேலே இருக்கிற நம்பர், இல்லை இதுக்கு கீழே இருக்கிற நம்பர், இதுக்கு கீழே இருக்கிற நம்பர் 100% மிஷினில் உட்கார வச்சிரும். இதுதான் இப்படி தான் வந்து மிஷின் வந்து ஒரு ஒரு நம்பராக மேலே கீழே உட்கார வச்சுட்டு வருது. அதுக்கு எக்ஸாம்பிள் போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிளஸ்டராக இங்கே பாருங்கள், எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். 1 2 3 4 5 6 7 7 நம்பர் இங்கேயே பக்கத்தில் பக்கத்தில் வந்துருச்சு இன் டிஃப்ரெண்ட் ஆர்டர். ஏன்னா மிஷினுக்கு தேவை சம், நத்திங் எல்ஸ். அப்போது நாளைக்கு ஃபஸ்ட்டு 238 இருக்குது நமக்கு, அடுத்த நம்பர் 740. ஸோ இன்றைக்கி 744 வந்துருச்சு. சாரி, இது 740, 0க்கு பவர் 5, 745, 547ஆக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த நம்பர் 867 இருக்குது. This entirely different family. The family number of 867 equal to 321 or 367. அடுத்தது நமக்கு லீஸ்ட் அட் லாஸ்ட் 451 இருக்குது. The family number of 451 equal to 096. பார்த்துக்கோங்க, இந்த 096 பாக்ஸில் கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த நம்பர் கடைசியில் 9935. இதுதாங்க, இதில் தான் நாளைக்கு மிஷின் வச்சு செய்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நம்பரை நியூமெரிக்கல் ஆர்டர் படித்தோம்னா 3 5 9 9. இப்போ இந்த 359 நமக்கு எங்கே அடித்து வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, இங்கே இருக்குது. ஸோ நமக்கு 3599ன்றது போன மாதத்தில் நமக்கு 9935ஆக வந்தது. அது கீழே தான் வந்து 2779ஐ எப்படி அடிச்சிருக்குன்னா 9277 அடிச்சுது. அப்போது மிஷின் ஒரே ஒரு பாயிண்ட் ஏற்றுச்சு அப்படின்னு சொன்னால் 3699 அப்படின்னு அடிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதனுடைய நெக்ஸ்ட் நம்பர் இல்லை 3 9 9 வச்சுட்டு 5 மட்டும் 6 அடிச்சதுன்னா இப்படி, இல்லை அப்படின்னு சொன்னால் 2599 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, அதை அடிச்சிடும். Be careful tomorrow, 100% there's going to be 2599 <coughs> sorry or 3699. Reason என்னென்னா நமக்கு எல்லோ கலரில் கடைசியாக வந்திருக்கிற நம்பர் 3599. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நம்பர்ஸை வந்து அடிச்சுக்கிட்டு வருது. ஏன் இங்கே 2889 இருந்ததுனால இங்கே 3889 அடிச்சுது. இந்த நம்பர் எப்படி அடிச்சுன்னா 8398ன்னு அடிச்சிடுச்சு. இங்கே 2689 இருக்கிறதுனால 2779 அப்படி இருக்குது. இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்தந்த டேட்டில் இருக்கும். போன மாதம் 26ஆம் தேதினா இந்த மாதம் 26ஆம் தேதி, இல்லை 6ஆம் தேதி, இல்லை 16ஆம் தேதி, அந்த மாதிரி தான் வந்து மிஷின் வந்து உட்காந்துட்டு வரும். அப்போது உங்களுக்கு இங்கே சம்மு கொடுத்தாச்சு, சம்மில் இருக்கிற நம்பரை கொடுத்தாச்சு, கீழே உங்களுக்கு எந்த டேட்டில் அடிச்சிருக்கு அப்படின்ற டீட்டெயிலும் கொடுத்தாச்சு. இது 6ஆம் தேதி அடிச்சிருக்கு. ஸோ 6ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் நமக்கு மோர்வலஸ் 16ஆம் தேதி இல்லை 26ஆம் தேதி அந்த மாதிரி வரும். 7ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் 17, 27. அப்போது நமக்கு போன மாதம் அடிச்சிருக்கிற 7, 17, 27 அப்படின்ற நம்பர்ஸை நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது you will get like this. நல்லா பார்த்துக்கோங்க. 7ஆம் தேதி போன மாதம் 693, அதே ஃபேமிலி தான் 913, அதே ஃபேமிலி தான் 27ஆம் தேதி 969, இதனுடைய ஃபேமிலி 919 வந்துருச்சா? அப்போ நாளைக்கு ஆக மொத்தத்தில் 9 இல்லாமல் கேமே கிடையாது. Point number 1. ரெண்டாவது இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய நம்பர் என்னென்னா 5969.
ஆனால் நமக்கு மிஷின் அடித்து வச்சுருக்கிறது 3599, இது 5699. அப்போது சம்வேர் மிஷின் இந்த மாதிரி நம்பரை கொடுக்க போகுது நாளைக்கு. அதாவது எப்படின்னா 0956 or 0996 or 0966. So இந்த மாதிரி நம்பர்ஸ் மிஷினில் வரணும். இப்போ ரொம்ப நாளாக வராமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த நம்பர்லாம் இறங்கிடும். ஸோ அதில் 3 டிஜிட்டில் 960 காமன். இதை பாக்ஸ் போட்டுட்டு வந்தாலே 100% சக்ஸஸ். ஸோ இப்போது நமக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், sum is the major part of any genuine lottery, especially in Kerala lottery. அப்போது நமக்கு நாளைக்கு 100% பி போர்டில் ரிப்பீட் பண்ணால் 4 ரிப்பீட் பண்ணும், இல்லை ஐ மீன் ஹாட்ரிக் அடிச்சிரும், இல்லைனா 9 வச்சிரும். Point number 1. இப்போ இங்கே என்ன பண்ணணும்னா மிஷினு 78 78 மறுபடியும் 8 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 8 வச்சாச்சுன்னு சொன்னால் இங்கே 846 ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் 7 ப்ளே பண்ணலாம். மறுபடியும் 74 விளையாடினா மறுபடியும் இங்கே 74 வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறது? அதுதான் ட்ரிக். என்ன பண்ணும் மிஷின் அப்படிங்கிறது. 100% நாளைக்கு 9 or 4 கேமில் இருக்குது. என்ன நம்பர் எக்ஸாக்டாக வரணும் அப்படின்னு தெரியணும்னு சொன்னால் அந்த சார்ட் உங்கள் கையில் இருக்கணும். அந்த சார்ட் வேண்டுமே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 6382720349க்கு வாங்க. என் சார்ட் வச்சுருக்கவங்க 0238 அப்படின்ற ஃபஸ்ட் நம்பருக்கு போங்க. ஃபஸ்ட் நம்பருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பரில் 100% ப்ளே பண்ணுங்கள். ஆர்எல்ஸ் இதிலிருந்து கண்டிப்பாக நாளைக்கு பிசி ஏபி எல்லாமே இருக்குது. அண்ட் அது கீழே இருக்கிற நம்பர், இந்த ரெண்டு நம்பர் தான் டார்கெட் நாளைக்கு. 100% இதில் இருந்தால் நம்பர் நாளைக்கு பிவி ஏபிபிசி 3 டிஜிட் 4 டிஜிட் எல்லாமே ஃபார்ம் ஆக போகுது. ஸோ அது எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு தெரியணும்னு சொன்னால் அந்த சார்ட் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ இது போல் பல பல கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Once again disclaimer, this channel is only for a learning purpose. No betting or gambling is entertained and a purely entertainment purpose. Thank you very much for watching this video.